சொல்லுங்க ஜெகநாதன் ப்ரோ. கரெக்டுக்கா? என்னது சொல்றீங்க அனுசத்யா சிஸ்டர்? நான் ஏதாவது கரெக்டா? என்னது கரெக்ட் ஆன்சர் சொல்றீங்களா நீங்க? 65 தான் கரெக்டா? நானி ஜெகன் ப்ரோ சூப்பர் அப்படிங்கிறாங்க. கவிதைன்னா மழையை வச்சு கவிதை சொல்லலாம், காற்றை வச்சு கவிதை சொல்லலாம், நிறைய விஷயத்தை வச்சு சொல்லலாம்ல. அது மாதிரி சொல்லுங்க, திட்ட மாட்டாங்க. துரைமணி ஏஸ் ஏஸ் சொல்லியிருக்கீங்க, வாங்க வாங்க. சரண் ப்ரோ அப்படியே ஃபார்முலாவும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நானி ப்ரோ. ஆமா, ஒரு நெக்ஸ்ட் மெசேஜ்ல சொல்லுவார், இருங்க. விளக்க குடுங்க ப்ரோ. விளக்கம் விளக்கம் எக்ஸ்பிளைன், அதை எக்ஸ்பிளைன் கொடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சரவணன் ப்ரோ பண்ணுவார் பண்ணுவார், அவரே பண்ணுவாரு. மோகன் ப்ரோ எப்பவுமே ஆன்சர் சொல்லிட்டு நெக்ஸ்ட் மெசேஜ் வரும் அவரோடது. கேமிங் பாய் வாங்க, வணக்கம், ஹாய். வேணாம் வேணாம், டைப் பண்ணா டைம் ஆ. அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க ஜெகன் ப்ரோ, அப்படி சொல்லுங்க. தெரியலக்கா, தெரியலையா? ஓகே ஓகே இருங்க. ஆன்சர் வந்து 65, ஆன்சர் வந்து 65 ஓகேங்களா சச்சு? இப்போ இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இருங்க. ஸ்வாதி ஹாய், வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சரவணன் ப்ரோ நீங்க ஒருத்தர் தான் உருப்படியா கொஸ்டின் கேக்குறீங்க அப்படிங்கிறாங்க ஜாக்கு. 65 ஏ ஸ்வாதி சிஸ்டர், 65 தான் ஆன்சர். என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? நரேந்திரன் வாங்க, வணக்கம், welcome welcome to my live. 65 minus 19 plus 17 minus 25 plus 19 is equal to 57. அடுத்து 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 சரவணன் ஆன்சர் சொல்லுங்க. 65 ஜெகன் ப்ரோ, 65. அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. தெரியலையா? இங்க பாருங்க, சரவணன் ப்ரோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க பாருங்க. இனிமே போர் அடிக்குதுன்னு சொல்லுவீங்க சச்சு. எஸ் எஸ் கார்த்திகேயன் ப்ரோ வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஃப்ரம் சிபிஇ தெரியுமே தெரியுமே. கார்த்திக் ப்ரோ என்ன நேற்று லைவ் வரல, என்னாச்சு? 57 அப்படிங்கிறார் Jagan bro. Hi Shankar builders வாங்க, வணக்கம், ஹாய், welcome welcome. நீங்க லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு கார்த்திகேயன் ப்ரோ, நீங்களும் சங்கர் ப்ரோ என்னாச்சு? நோக்கா? ஓகே ஓகே சச்சு, ஓகே, சும்மா ஃபன்னுக்காக தான் சொன்னேன், ஓகேவா? சரவணன் சூப்பர் அப்படிங்கிறாங்க.
சரவணன் ப்ரோ, மேக்ஸ் இல்லாம தமிழ் ஏதாவது இருந்தா இருக்கான்னு கேளுங்க. உலகில் மிகச் சிறந்த அறிவாளி யார்? எஸ்எம்எஸ் கலெக்ஷனா? நீங்க தானா SMS collection? Yes, I'm fine Karthikeyan bro, I'm fine. நீங்க எப்படி இருக்கீங்க? உலகில் மிகச் சிறந்த அறிவாளி எஸ்கே நானி அப்படிங்கிறாங்க. நல்லது அப்படின்றாங்க சரவணன் ப்ரோ. சரவணன் ப்ரோ, தமிழ் ஏதாச்சும் இந்த மாதிரி நல்ல இதுவா கேளுங்க. மேக்ஸ்ல நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால தமிழ்ல ஏதாவது இல்ல பொது ஜென்ரலா ஏதாவது கேளுங்க. நீங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேக்குறீங்க. 19 - 9 என்னாச்சு ஜாக்? என்னது இது? சரவணன் 57 சொல்லிட்டாரு. அதை பார்த்து நான் வேற 57ன்னு, அதை பார்த்துட்டு நான் தான் 57ன்னு சொன்னேன். அப்படியா? ஓகே ஓகே ஜெகன் ப்ரோ, விடுங்க விடுங்க, பரவாயில்ல. இருந்தாலும் ஜெகன் ப்ரோக்கு கொஞ்சம் கிளாப் பண்ணிக்கலாம். பார்த்ததுக்கு அப்புறமா சொல்லணும்னு தோணுச்சுல்ல ஜெகன் அண்ணே. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? Okay okay. என்ன லஞ்ச் இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க? கூழுக்கும் பாலுக்கும் என்ன வித்தியாசம்? தெரியலையே, யாராவது ஆன்சர் தெரியுமா?